ஜூலை மாதம் இரண்டாம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். திருப்பாடல் நூத்தி பதினைந்து ஒன்று. பரலோகத்தில் வீற்றிருக்கின்ற எங்கள் அன்பு ஆண்டவரே, உம்மை போற்றுகின்றோம் அப்பா. உமக்கு துதி பாடல் பாடுகின்றோம், உமக்கு மகிமை செலுத்துகின்றோம். இன்றைய நாள் முழுவதுமே இயேசுவே நீர் எங்களை ஆசீர்வதிப்பதற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். இந்த புதிய நாளில் இயேசுவே நீர் எங்கள் ஒவ்வொருவரையும் வரவழைத்து உன் பாதத்தில் அமர செய்ததற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். ஒவ்வொரு நாளும் நீர் எங்களுடைய இல்லத்தில் வருவதற்காக நன்றி இயேசுவே. உம்முடைய பரிசுத்தத்தை நாங்கள் பெற்றுக்கொள்வதற்கு நீர் செய்த அனைத்து நன்மைகளுக்காகவும் நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. உம்முடைய திருச்சபையை கொண்டு எங்களை வழி நடத்தியதற்காக உமக்கு நன்றி இயேசுவே. ஆண்டவரே, சக புனிதர்களையும் நீர் எங்களுக்கு தந்து அவர்கள் மூலியமாக அவர்களுடைய எடுத்துக்காட்டுகளை நீர் எங்களுக்கு தந்ததற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். ஆண்டவரே, எங்களால் அப் அப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழ முடியவில்லை என்றாலும் நாங்கள் ஒவ்வொரு நாளும் எடுக்கின்ற முயற்சிகளை நீரே பார்த்து கொண்டிருக்கின்றீர் இயேசுவே. அப்படியாக ஆண்டவரே, நாங்கள் ஒவ்வொரு நாளும் கடவுளுக்கு உகந்த பிள்ளைகளாக மாற வேண்டும். அப்படியாக உம்முடைய அன்பும் அரவணைப்பும் உம்முடைய கருணை கண்களும் எங்கள் மேல் விழுவதாக. நாங்கள் பல நேரங்களில் இயேசுவே கடவுளுடைய சிந்தனைக்கு இல்லாமல் ஆண்டவரே சாத்தானினுடைய ஆண்டவரே தூண்டுதலுக்கு நாங்கள் பேராசையால் எங்களையே நாங்கள் ஆண்டவரே மறந்து தகப்பனே உலக போக்கான போக்கில் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற தருணத்திற்காக உமக்கு ஆண்டவரே உம்மிடம் மன்னிப்பு கேட்கின்றோம். எங்களை மன்னித்து மீண்டும் ஏற்றுக்கொள்ளும் இயேசுவே. நீர் எங்களை ரட்சிக்க வந்தவரே, எப்பொழுதும் எங்களுக்கு ரட்சிப்பாக இருப்ப இருப்பவரே. எங்களுடைய மீட்பு திட்டத்தை குறித்து நீர் ஒவ்வொரு நாளும் இயேசுவே சிலுவையில் தொங்கி எங்களுக்காக மரித்தவரே. அப்படிப்பட்ட தருணத்தை ஆண்டவரே எனக்காக நீர் சிந்திய இரத்தத்தை ஆண்டவரே நான் முழுமையாக ஆண்டவரே அந்த அன்பை சுவைக்கும்படியாக செய்வீராக. அப்பா தந்தையே, எங்களுடைய மனநிலைகளை நீர் அறிந்திருக்கின்றீர் அப்பா. உமக்கு புறம்பாக நாங்கள் செய்கின்ற எந்த ஒரு காரியமும் இயேசுவே உங்களை காயப்படுத்துவதாக அப்பா. அப்படிப்பட்ட காயத்துக்காக நாங்கள் உம்மிடம் ஆண்டவரே மன உறுதி ஆண்டவரே மனம் உருகி உம்மிடம் மன்னிப்பு கேட்கின்றோம். எங்களை மன்னித்து ஏற்றுக்கொள்ளும் இயேசுவே. ஆண்டவரே, நோயாளிகளையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம் இயேசுவே. ஆண்டவரே, மத்தேயு எட்டு பதினேழு நீர் சொல்லப்பட்டது போல அவர் நம் பிணிகளை தாங்கிக் கொண்டார், நம் துன்பங்களை சுமந்து கொண்டார் என்று சொல்லியிருக்கிறது போல அப்பா எங்களுடைய பாவ சுமைகளை நீர் சுமந்து இயேசுவே சிலுவையில் உயிர் துறந்தீரே அப்பா. உங்களுக்காக நாங்கள் என்ன செய்ய போகின்றோம் ஆண்டவரே, எங்களுடைய வாழ்க்கையை செம்மையான வாழ்க்கையாக மாற வேண்டும். உமக்கு பயனுள்ள வாழ்க்கையாக வாழ வேண்டும். இந்த உலகத்தை நீர் எங்களுக்கு கொண்டு வந்தது ஆண்டவரே உமக்கு நீ ஆண்டவரே எங்களை கொடுத்து ஒரு திட்டம் வைத்திருக்கின்றீர் இயேசுவே. மற்றவர்களுக்கு பயனுள்ள பிள்ளைகளாக, மகனாக, மகளாக நாங்கள் ஒவ்வொருவரும் மாற வேண்டும் அப்பா. அப்பா, அப்படிப்பட்ட காரியங்களை நீர் எங்களுக்கு செய்து கொடுத்தருளும் ஆண்டவரே. உலகத்தின் எத்தனையோ ஆசைகள் இருந்தாலும் ஆண்டவரே, நாங்கள் தேவையற்ற காரியங்களுக்கு இது இல்லை, எங்களுக்கு தேவையில்லை என்று சொல்லுகின்ற அந்த ஒரு மனப்பக்குவத்தை தாரும் இயேசுவே. எங்களையே நாங்கள் முழுமையாக வல் வருத்தி கொண்டு கடவுளுக்காக நாங்கள் பயனுள்ள பிள்ளைகளாக எங்களை மாற்றியருளும் ஆண்டவரே. எந்த ஒரு கனியும் ஆண்டவரே நற்கனியாக இருக்க வேண்டும். கனி கொடாத மரத்தை நான் வெட்டி எறிவேன் என்று சொல்லியிருக்கிறீரே. அப்படியாக இயேசுவே எங்களை முழுமையாக எங்களை ஆண்டவரே வெட்டி வீழ்த்தி கடவுளுக்காக உண்மையான மகனாக மகளாக மாற்றும் அப்பா. பா பல வேளைகளில் இயேசுவே கடவுளுக்கு புறம்பாக செல்ல ஆண்டவரே எத்தனையோ காரியங்கள் நடந்து நடந்து நடக்கின்றன இந்த உலகத்தில் இயேசுவே. இந்த உலகம் வெறும் ஆண்டவரே பொய்யானது இயேசுவே. இந்த பொய்யான உலகத்தில் நாங்கள் எவ்வளவு காலம் நடிக்க முடியும் இயேசுவே? அப்பா, எங்களுடைய முகத்திரைகளை கிழித்து எறிந்து விட்டு உண்மையான முகத்தை எங்களுக்கு தாரும் அப்பா. அப்பா, அதுக்கு உம்முடைய பரிசுத்த ஆவியின் துணை எங்களுக்கு வேண்டும். பரிசுத்த ஆவி எங்களை ஒவ்வொரு நிமிடமும் வழி நடத்துவதாக. பரிசுத்த ஆவியை ஆண்டவரே கேட்பதற்கு எங்களுடைய செவிகள் திறக்கணும் தகப்பனே. எங்களுடைய இதயங்கள் முழுமையாக திறக்கப்படும் இயேசுவே. அதற்கு எங்கள் நாங்கள் வேதத்தை கொண்டு ஆண்டவரே முழுமையாக ஆண்டவரை பெற்றுக்கொள்ளும்படியாக செய்வீராக ஆண்டவரே. வேதத்தை படிப்பதற்கு எங்களுக்கு தூண்டும் ஆண்டவரே. அப்படியாக இயேசுவே இளம் பிள்ளைகள் ஆண்டவரே இந்த காலங்களில் இயேசுவே ஆண்டவரே இந்த உலகத்திற்கு பின்னாடி தெரிகின்றன இயேசுவே. அப்படிப்பட்ட ஆண்டவரே பிள்ளைகளை ஆண்டவரே ஒன்று சேர்த்து உன் மந்தைகளை சேர்த்து கொள்ளும் அப்பா. அப்பா, திருச்சபையின் எல்லா பிளவுகளையும் நீரே சரிப்படுத்தி அருளும் இயேசுவே. திருச்சபையில் நடக்கின்ற ஒவ்வொரு அநியாயங்களும் ஆண்டவரே நீரே ஆண்டவரே ஏறெடுத்து பார்த்து ஆண்டவரே எல்லாவற்றுக்கும் நீரே முடிவு கூறுகின்றவர் இயேசுவே. அப்படியாக இயேசுவே திருச்சபையில் ஆண்டவரே பிளவுகள், ஆண்டவரே நாட்டில் பிளவுகள், அமைதியின்மை எல்லாவற்றுக்கும் தகப்பனே நீர் ஒருவரே ஆண்டவரே பார்த்து கொண்டிருக்கிறீர் அப்பா. அந்த உலகம் ஒற்றுமையாக இருக்கும்படியாக மாற்றியருளும் தகப்பனே. அப்பா இயேசுவே நிறைந்த உலகத்தில் மாறாதது ஒன்றுமில்லை தகப்பனே. நீர் நினைத்தால் தகப்பனே நாங்கள் ஒவ்வொருவரும் சக மனிதர்களை ஆண்டவரை மதிப்புக்குள்ள மக்களாக மாற்றும்படியாக செய்வீராக ஆண்டவரே. உயிர் முக்கியம் தகப்பனே. நீர் ஆண்டவரே இலவசமாக கொடுத்த இந்த உயிரை கொண்டு நாங்கள் ஆண்டவரே பல நேரங்களில் இயேசுவே பல மனிதர்களை காயப்படுத்துகின்றோம் தகப்பனே. அந்த காயத்துக்கு யார் கட்டுப்படுவா இயேசுவே? ஆண்டவரே அவர்களை மன்னித்து இயேசுவே அப்பா அந்த மக்களை ஆண்டவரே காயப்படுத்தாமல் இருப்பதற்கு ஆண்டவரே சக மனிதர்களையும் ஆண்டவரே தன்னை போல நேசிக்கின்ற பிள்ளைகளாக மாற்றியருளும் இயேசுவே. அப்பா தந்தையே, இன்றைய நாளில் இயேசுவே ஆண்டவரே எய்ட்ஸ் நோயினால் பாதிக்கப்பட்டவர்கள், புற்றுநோயினால் பாதிக்கப்பட்டவர்கள் ஆண்டவரே பலவித நோய்கள் இயேசுவே அப்பா மனநோயினால் பாதிக்கப்பட்ட மக்கள் ஆண்டவரே எல்லா மக்களையும் பாதத்தில் ஒப்படைக்கின்றோம். நீரே அவர்களுடைய பிணிகளை நீக்கி எப்போதும் அவர்கள் மகிழ்ச்சியாக இருக்கும்படியாக செய்வீராக. இன்றைய நாளில் இயேசுவே ஆண்டவரே மனம் வருந்தி தகப்பனே ஆண்டவரே பிரிந்து கிடக்கின்ற குடும்பங்களை ஒன்று சேர்த்தருளும் தகப்பனே. ஒருவருக்கொருவர் விட்டு கொடுக்க முடியாத தருணத்தில் பிளவுகள் பட்டு ஆண்டவரே இந்த குடும்பம் சீரழிந்து சின்னாபின்னமாக தெரிகின்றன இயேசுவே. அப்படிப்பட்ட குடும்பங்களை ஒன்று சேர்த்து ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து ஒருவருக்கொருவர் உண்மையான அன்பை பகிர்ந்து கொள்கின்ற குடும்பமாக மாற்றியருளும். அப்பா சிறையில் இருக்கின்றவர்கள் அந்த குடும்பங்களை நீரே பாதுகாத்தருளும். அவர்களுக்கு எல்லா தேவைகளையும் நீரே பூர்த்தி செய்து கொடுத்தருளும். படிக்கும் பிள்ளைகளையும் கருத்தில் ஒப்புக் கொடுக்கின்றோம். அவர்கள் படிக்கும் போது அவர்களை கடவுளே அவர்களுக்கு நல்ல ஒரு ஞானத்தையும் புத்தியையும் அறிவையும் ஆற்றலையும் உடல் உள்ள சுகத்தையும் கொடுத்தருளும். பெரியோர்களையும் கருத்தில் ஒப்புக் கொடுக்கின்றோம். அன்புக்காக ஏங்கி தவிக்கின்றவர்களை நிறைய அரவணைத்து முழுமையான அன்பை அவர்கள் பெற்றுக்கொள்ளும்படியாக செய்வீராக. அப்பா இயேசுவே எங்கள் ஒவ்வொருவரையும் எம் கரத்தில் ஒப்புக் கொடுக்கின்றோம். எங்களை பொறுப்படுத்தி எங்களை வழி நடத்தி அருளும். எங்களுடைய ஜெபம் கேளும் நல்ல தந்தையே, தந்தை மகன் தூய ஆவியின் பேராலே ஆமேன், ஆமேன், ஆமேன்.